கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாராயிருந்தாலும் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறவராகவே பாதுகாக்கிறவராகவே இருக்கிறார். முந்தின வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே யாராயிருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை நாம் ஆராதிப்போமானால் நாம் பாதுகாக்கப்படுகிறவர்களாயிருப்போம். யார் கர்த்தருடைய நாமத்தை ஆராதிப்பார்கள், தொழுது கொள்வார்கள் என்றால் அடுத்த வசனத்திலே அவரை விசுவாசிக்கிறவர்கள்தான் கர்த்தரை தொழுது கொள்வார்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தரை நம்புகிற, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற, அவரை விசுவாசிக்கிறவர்களாகிய நாம் விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிறோம். விசுவாசிகள் என்று அழைக்கப்படுவதோடு மாத்திரமல்ல, நாம் அவரை அறிந்திருக்கிறபடியினாலே நாம் அவரை தொழுது கொள்ளும் போதெல்லாம் நாம் உண்மையோடும் ஆவியோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தரை ஆராதிக்கிற நாம் செய்கிற எதுவாக இருந்தாலும் அது பாடல் வேலையாக இருக்கலாம், ஜெப வேலையாக இருக்கலாம், விண்ணப்பத்தின் நேரமாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கலாம். எதை செய்தாலும் நாம் உண்மையோடு கூட நாம் கர்த்தருடைய சமூகத்துக்கு பயந்து செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை அங்கீகரிக்கிறவராகவே இருக்கிறார். நாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறாராம். கர்த்தருடைய நாமத்தை அறிந்த நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுது நம்முடைய வாய் தேவனை துதித்தும் இருதயம் தூரமாய் இருந்தால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேவனை நாம் தொழுது கொள்கிற போது அவர் நமக்கு பக்கத்தில் இருக்கிறார், நமக்கு சமீபமாகவே இருக்கிறார் என்ற பயத்தோடு கூட நாம் தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் மேன்மைப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர் எவனும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும், உதவிகளினாலும் சரி, நம்முடைய தாழ்மையினாலும் சரி, விசுவாசத்தினாலாகிலும் சரி, எல்லாவற்றிலும் நாம் ஐஸ்வர்யவான்களாய் காணும்படியான பாக்கியத்தை தேவன் தருகிறார். கர்த்தருடைய நாமத்தை நாம் தொழுது கொள்ளும் பொழுது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய நாமத்தை நாம் உண்மையாய் தொழுது கொள்வோமானால் நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிற அனுபவம் உண்டாகிறது. நாம் நம்மை மறந்து தேவனை ஆராதிக்கும் பொழுது தேவனோடு கூட நாம் இணைக்கப்படுகிறோம். தெய்வ சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாய் மாறி போகிறோம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்கிறார். நாம் ஜெபிக்கும் பொழுது, நாம் மற்றவர்களிடத்திலே பேசும் பொழுதும் நாம் நம்மை குறித்தோ நம்முடைய மாம்சத்தை குறித்தோ நம்மளுடைய ஆஸ்தியை குறித்தோ மேன்மை பாராட்டாதபடி கர்த்தர் நமக்கு தந்தவைகள் எல்லாம் ஈவாய் தந்தது என்று கர்த்தருடைய நாமத்தை நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மால் ஏதாகிலும் செய்யக்கூடும் என்பதற்கு நம்மாலே நாம் தகுதியானவர்கள் அல்ல. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபை. நாம் மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஆகவே கர்த்தருடைய நாமம் விலையேறப்பெற்றது. அந்த நாமத்தை நாம் தொழுது கொள்ளும் போதெல்லாம் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய், நம்மை ஆசீர்வதிக்கிறவராய், நம்மை ரட்சிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தரை தொழுது கொள்ளாதவர்கள் அக்கிரமக்காரர்கள் என்று சங்கீதம் 14:4 வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு தூரமாய் போகாதபடி தேவனை தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் நமக்கு சமீபமாய் இருக்கிற தேவனை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆராதியுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை துதிக்கிற, உம்மை ஆராதிக்கிற, உம்மை தொழுது கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி தங்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் மேன்மை அடைய, இன்னும் உயர்வை காண கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. நீர் சமீபமாய் இருக்கிற தேவன் என்பதை அறிந்து ஆண்டவரே பயத்தோடும் உண்மையோடும் ஆவியோடும் தொழுது கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் தொழுது கொள்ளும் பொழுது எங்களிடத்தில் இருக்கிற எல்லா குறைகளையும் நீக்கி நிறைவானவற்றை அருள் செய்யுங்க. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.